ஓட்டு வங்கியை உடைப்பதற்கும் இவர்கள் பிரிந்து கொண்டு இருக்கக்கூடியதை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தன் பக்கம் இழுப்பதற்கும் bjp என்பது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடியவர்களினுடைய ஓட்டுக்கள் இந்த மூன்று தலைவர்களும் வெளியேற்றப்பட்டிருப்பதால் bjp க்கு சென்றதாக பேசப்படுகிறது. தென் தமிழகத்தில் பலருடைய ஓட்டுக்கள் அவர்களை நோக்கி சென்றதாக பார்க்கப்படுகிறது. அப்போ பொதுவாக வந்து அரசியலில் மிகப்பெரிய அளவிற்கு ஆளுமை செலுத்திய ஒரு சமுதாயம், மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்திற்குட்பட்ட அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டுக்கள் இந்துத்துவா சக்தியாக இருக்கக்கூடிய bjp யை நோக்கி செல்வது என்பது ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம். அது இந்த நாட்டிற்கு நல்லது இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பல்வேறு செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் பத்திரிகைகளிலும் செய்தி சேனல்களிலும் யூடியூப்களிலும் ஒரு செய்தி முக்கியமாக வலம் வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதிமுகவினுடைய ஆறு முக்கிய தலைவர்கள் அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை அவருடைய இல்லத்தில் கடந்த திங்களன்று சந்தித்ததாகவும், அதில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா மற்றும் ops dinagaran ஆகியோரை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாகவும் அந்த செய்திகள் வந்து சொன்னது. அதை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவருக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அதற்கு பிறகு வந்து நாம் கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாக அந்த செய்திகள் வந்து வந்தன. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லக்ஷ்மணன் அவர்கள் பல்வேறு பத்திரிகைகளுக்கும் யூடியூப் சேனல்களுக்கும் பேட்டிகள் வழங்கியிருந்தார். பல நியூஸ் சேனல்களையும் அது சம்பந்தமாக வந்திருந்தது. இது குறித்து தான் நாம் வந்து பார்க்கவிருக்கிறோம். தஞ்சை பகுதியை சார்ந்த அதிமுக பொறுப்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்ததாகவும், தேர்தல் தோல்வி குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் அவரிடம் வெளியேறியவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாகவும், அதை அவர் நிராகரித்ததாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகளில் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்னவென்று தெரியல. ஆனால் jayakumar அவர்கள் அவர்களை ஒரு காலத்திலும் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என்பது போன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து அவருடைய உள்கட்சியினுடைய விவகாரம், நாம் அதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் தமிழகத்தினுடைய நன்மையை நாடி ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டிய தேவை என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த தேர்தலில் அதிமுக என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, ஏறக்குறைய நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கிய ஒரு கட்சி, மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, ஆளும் கட்சியாக பல தடவை இருந்த ஒரு கட்சி, இந்த தேர்தலில் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறது. பெரிய அளவிற்கு இழப்பு என்று சொல்லவில்லை என்றாலும் சில தொகுதிகளில் டெபாசிட்டுகளை இழந்திருப்பது என்பது உண்மையிலேயே அந்த மக்களின் மத்தியில் ஒரு சிறிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. புள்ளி விவரங்களின்படி பல சட்டமன்ற தொகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்றிருப்பது, சுயேட்சைகளை விட குறைவான வாக்குகள், இது ஒரு காலத்திலும் அதிமுகவில் நடந்ததில்லை என்பது மாதிரியான பேச்சுக்கள் என்பது இருக்கிறது. அதில் அமைந்த கூட்டணி, அது எந்த பகுதியில் வாக்குகள் குறைந்தது எல்லாவற்றையும் அவர்கள் ஆய்வு செய்து கொண்டு இருந்தாலும், பொதுவாக அதிமுகவினுடைய முந்தைய காலங்களில் வெளியேறி சென்றவர்களை அரவணைக்கக்கூடிய வழக்கம் என்பது இருந்தது. எவ்வளவு பெரிய எதிர்ப்பாளர்களாக இருந்தாலும் அவர்களை அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய வழக்கம் என்பது அதிமுகவில் இருந்தது.
அந்த அடிப்படையில் வெளியேறி சென்றிருக்கக்கூடிய saikala அவர்களையும் ops அவர்களையும் ttv dinagaran அவர்களையும் இணைத்துக் கொள்வது அதிமுகவிற்கு அதனுடைய எதிர்கால அரசியலுக்கும் நன்மை பயக்கும் என்றால் அதை இணைத்துக் கொள்வது மிகச் சிறந்ததாக இருக்கும் என்று நாம வந்து பார்க்கிறோம். இந்த நேரத்தில் இந்த ஓட்டு வங்கியை உடைப்பதற்கும் இவர்கள் பிரிந்து கொண்டு இருக்கக்கூடியதை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தன் பக்கம் இழுப்பதற்கும் bjp என்பது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடியவர்களினுடைய ஓட்டுக்கள் இந்த மூன்று தலைவர்களும் வெளியேற்றப்பட்டிருப்பதால் bjp க்கு சென்றதாக பேசப்படுகிறது. தென் தமிழகத்தில் பலருடைய ஓட்டுக்கள் அவர்களை நோக்கி சென்றதாக பார்க்கப்படுகிறது. அப்போ பொதுவாக வந்து அரசியலில் மிகப்பெரிய அளவிற்கு ஆளுமை செலுத்திய ஒரு சமுதாயம், மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்திற்குட்பட்ட அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டுக்கள் இந்துத்துவா சக்தியாக இருக்கக்கூடிய bjp யை நோக்கி செல்வது என்பது ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம். அது இந்த நாட்டிற்கு நல்லது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதனுடைய தலைவர்களாக பார்க்கப்படக்கூடிய இந்த மக்கள் இணைத்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவை என்பது இந்த நேரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த இந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்தை அதிமுகவினுடைய தலைமை செலுத்த வேண்டும். அனைத்து மக்களினுடைய மனம் கோணாமல் ஒரு காமன் ஃபார்முலாவை வந்து வகுத்து அனைவருக்கும் நலம் பயக்கக்கூடிய ஒரு முடிவை அவர்கள் எடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆளக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில் தமிழகத்தில் ஏராளமான பல பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களில் இந்தியாவில் முன்னணி மாநிலமாக தமிழகம் நிலவுவதற்கு காரணமாக இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சியும் காரணமாக இருந்திருக்கிறது. சமுதாய வளர்ச்சி குறியீடாக இருந்தாலும் சரி, மற்ற அனைத்து வகையான மனிதவள குறியீடுகளிலும் தமிழகம் இந்திய அளவில் முன்னணியில் நிற்பதற்கு இந்த ஆட்சிகள் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம், ஊழல் குறைவாக இருந்திருக்கலாம், போட்டி பொறாமை குறைவாக இருந்திருக்கலாம், ஜாதி கலவரங்கள் குறைவாக இருந்திருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தில் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்கலாம் என்று நாம் இன்னும் பல சிறப்புகள் குறித்து வாதிட்டாலும் பொதுவாக இது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதே இதில் இருக்கக்கூடிய பார்வையாக இருக்கிறது. ஆகவே அதிமுக அரசாங்கம் அதனுடைய நன்மைக்காகவும் தமிழகத்தினுடைய நன்மைக்காகவும் பிரிந்து சென்ற தலைவர்களை ஒன்றாக சேர்த்து கொண்டு ஒரு அழகிய முறையில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதை மக்கள் விரும்புகிறார்கள். அதை நம்முடைய பார்வையாக பதிவு செய்து கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.